அடுத்ததாக நம்ம சமகால பெண் கவிதைகளில் ஒரு காத்திரமான பங்களிப்பு செய்து கொண்டிருக்கின்றவங்க. இந்த நிகழ்ச்சிக்கு கணிசமான பங்களிப்பை வழங்கியவர் Kanimozhi.G அவர்களை அன்போடு வாழ்த்த அழைக்கிறோம்.
சரி.
இது மனசு
ஆ சரி.
வண்டி இருக்கா?
அனைவருக்கும் வணக்கம். யவனிகாவை வந்து வாழ்த்துறதுக்கு எதுவும் இல்லை. யவனிகாவை பற்றி சில வார்த்தைகள் தான் பேசலாம்னு நினைக்கிறேன்.
வாழ்த்த வயதில்லை.
யவனிகா வயதெல்லாம் இருக்குது. கவிஞனுக்கு என்ன வயசு? சங்கர் சொல்கிற மாதிரி சங்கர் ஃபஸ்ட்டு முதல் முதல்ல வந்து யவனிகாவை அவன் இவன் சொல்லும்போது ரொம்ப குதூகலமாக இருந்தது கேட்குறது எனக்கு. அப்புறம் வந்து அது நம்ம அதை வந்து தெளிவுபடுத்திக்கவே தேவையில்லை, புரிஞ்சுது சங்கர் எதுக்காக அப்படி அவர் அழைக்கிறாருன்னு சொல்லிட்டு.
இல்லை, ஆக்சுவலாக கூப்பிட்ற தமிழ் செல்வியை முதல்ல இப்பயும் விக்ரமாதித்தன் வச்சு கூப்பிடுற கலாப்பிரியா கலாப்பிரியான்னு கூப்பிடுற பிரபஞ்சன பிரபஞ்சனை கூப்பிடுறாங்க.
இல்லை, பெயர் சொல்லி அழைக்கிறது சரிதான். அது வந்து அந்த ஒருமையில் அழைக்கிறது, ஒருமையில் அவன் அப்படின்னு சொல்லி அழைக்கிறது ரொம்ப எனக்கு ஆனால் கேட்கும்போது ரொம்ப குதூகலமாக இருந்தது.
ஒரு
அப்படிதான் இருந்தது.
கூட இதெல்லாம் நீங்க 20 வருஷம் கழிச்சிருக்கீங்க, குதூகலமா இருக்கா?
யவனிகா
தூக்கி செமந்தவங்களுக்கு தெரியாதா? இல்ல ஸ்டேஷனுக்கு தூக்கி சுமந்தவங்களுக்கு தானே தெரியும்.
எப்படிங்க அந்த மாதிரி?
இல்ல எவனையா இல்ல எவனைய கூட வந்து காணாம போயிருப்பாரு.
அப்படிலாம்
டேய் பையன் காண வேணாம்னு பார்த்தா பையன் ஓடுற ஓட்டத்துல
சில பேர் தெரிச்சு ஓடிடுவாங்க. பிரச்சனை நடந்திருக்கு. அது ஏன் அப்படி நடந்துச்சுன்னு தெரியல இப்போ வரைக்கும்.
அதான் சொல்றேன். இந்த 500 பக்கம் போட்டேன்னா அவ்வளோ எழுதுனா.
முதல் முதல்ல ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போது யவனிகா வந்து ஃபேஸ்புக்கில் இந்த மாதிரி பரவலாக கமெண்ட் போடுறது அந்த மாதிரிலாம் பெருசாக யாரோடையும் உறவாக இருக்க மாட்டார்.
இல்லை மைக் 2 மைக் இருக்கு.
ஒரு சீனியர் போயிட்ஸோடு தான் ரொம்ப பழக்க வழக்கமாக இருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போது வந்து ஏதோ ஒரு சங்கப்பாடல் சாயலில் ஒரு கவிதை ஒன்று எழுதியிருந்தேன். அதுக்கு முதல் முதல்ல யவனிகா ஸ்ரீராம் வந்து கீழே ஒரு கமெண்ட் போட்டிருந்தார். அதை பார்த்துட்டு பயங்கரமாக சந்தோஷமாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் என் நண்பர்கள்லாம் சொன்னாங்க, யவனிகா ஸ்ரீராம் பாரு உனக்கு ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. யவனிகா வந்து ஒரு திருமணத்தில் சந்திக்கிறேன், பார்க்கும்போது யவனிகா பார்த்தோன்னு பயங்கர மகிழ்ச்சியாக இருந்தது. யவனிகாவோட கவிதைகள் அப்போ தான் ஆரம்பத்தில் படிக்க ஆரம்பிச்சிருந்தேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. யவனிகா வந்து என்னை அடையாள அவருக்கு தெரியாது என்ன, நான் அவர் பக்கத்துலேயே நின்று அவரே பார்த்துட்டே இருந்தேன். அவர் வணக்கம் சொன்னேன், அப்புறம் அவர் கடந்து போயிட்டார். ஆனால் யவனிகாவோட கவிதைகள்லாம் நாங்கள் வெகு நாட்களாக வந்து யவனிகா கவிதைகளை வந்து ஒரு நண்பர்களோட ஒரு குழுவாகவே வாசிச்சுக்கிட்டே இருப்போம் எப்போவுமே.
இவர் பூபதி சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி சொன்னால் நிறைய யவனிகா கவிதைகள் எழுதுறாங்கன்னு. அது ஒருபோதும் நான் எப்போவுமே எல்லா இடத்துலையும் மறுத்துக்கிட்டே இருப்பேன். எப்படின்னா, யவனிகா போல கவிதைகளை நிறைய பேர் எழுதலாம், அது ஒருபோதும் யவனிகா கவிதையாக ஆகாது. யவனிகாவோட சொற்களை வேணால் வாங்கலாம், சொற்களை வேணால் பிரதி எடுக்கலாம். அந்த யவனிகா வந்து அவ்வளோ கச்சிதமான அரசியல் கவிதைகள் வந்து வேற யாராலையும் வந்து அது மாதிரி ஒரு கவிதையை செய்யவே முடியாது. கண்டிப்பாக யவனிகா கவிதைகள் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு தமிழில் அத்தனை இந்த நவீன கவிஞர்கள் எத்தனை கவிதை தொகுப்பில் எத்தனை தொகுப்பு எத்தனை கவிதைகள் வாசிச்சிருந்தாலும் யவனிகா கவிதையை வந்து நாங்கள் தனியாக சொல்லலாம். யவனிகா கவிதைகளை அவ்வளோ கச்சிதமாக ஒரு கவிதைக்குள்ளே ஒரு அந்த சொற்சிக்கனமோ சரி, அந்த பொருளோ சரி, அவர் அந்த அரசியலை வந்து எப்போவுமே நீர்த்து போக விட்டதே கிடையாது. அவ்வளோ தெளிவான கருத்துக்களாக இருக்கும். எப்போ நீங்கள் இந்த உலக போர், குளோபலைசேஷன் எல்லாத்த பற்றியுமே யவனிகா எல்லாமே எழுதி முடிச்சிட்டாரு. இன்னும் என்ன எழுதுவீங்க நீங்கள், நான் கேட்டுகிட்டே இருப்பேன். அது மாதிரி அதுவும் இல்லாமல் யவனிகா ஒரு தனி மனுஷனாக பார்க்க போனாலே நாங்கள் ரொம்ப நாளாக வந்து நான் ரொம்ப ஒரு குடும்பமாக தான் நாங்கள் அங்கே போகிறதோ அவங்க எங்கள் வீட்டுக்கு வர்றது அந்த மாதிரி ஒரு பழக்கமாக தான் இருக்கும். ஆனால் ஒருபோதும் இந்த லௌகிக வாழ்க்கையை பற்றியோ, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறீங்க இப்படி கேட்பாங்கல்ல, கவிஞராக இருக்க இவங்க என்ன பண்ணுறீங்க, கவிஞராக இருக்கேன் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறீங்க அப்படி சில கேட்பாங்க. அது மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள் நாங்கள் பேசுனதே கிடையாது. எப்போவுமே கவிதைகளை பற்றி, கதைகளை பற்றி, இலக்கிய சூழலை பற்றி, இதை பற்றியே தான் கலந்து பேசிக்கிட்டே இருப்போம். யவனிகா வந்து எப்போவும் எத்தனை 2 நாள் 3 நாள் கூட எங்கள் வீட்டில் வந்து நம்ம வீட்டில் இருப்பாங்க. இருக்கும்போது நான் காலையில் வேலைக்கு போயிடுவேன். அவர் யவனிகா பாட்டுக்கு ஈவினிங் வந்து மாலையில் திரும்பி வந்து பார்த்தா ஒரு பாய் போட்டு கீழே என்னோட லைப்ரரியில் இருக்க எல்லா புத்தகங்களும் பரத்தி வச்சிருப்பார். என்ன பண்ணீங்க, இதெல்லாம் வாசிச்சேன்டா அப்படின்னு சொல்லுவார். எப்போவுமே அதாவது ஒரு இலக்கியத்துக்கே தன்னை ஒப்பு கொடுத்தவர் தான் யவனிகா. யவனிகாவோட கவிதைகள் வந்து நான் எப்பவும் சொல்லிகிட்டே இருப்பேன். என்னென்னா, உலக கவிதைகளை வந்து தமிழில் எழுதுறவர் தான் யவனிகா. அது அந்த வாசகத்தை நான் எப்பவுமே மறக்க மாட்டேன். யவனிகா கவிதைகளை வந்து ஃபஸ்ட்டு துவக்கத்துல இருந்து உள்ளே போகும்போது ஆரம்ப நிலையில் வாசிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஆனால் அது உள்ளே போயிட்டா அது ஒரு சூழலில் சிக்கிக்கிற மாதிரி இருக்கும். அந்த கவிதையை அந்த அரசியல் இருக்கும், அந்த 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 சொற்களின் மூலம் அவர் செலுத்துகிற அரசியல் இருக்குல்ல, அது நம்ம மேலே அவ்வளோ ஆத்தட்டிக்காக இருக்கும். அப்புறம் யவனிகா கவிதைகள் வந்து ரொம்ப நாளாக நாங்கள் பேசிக்கிட்டே தான் இருக்கோம். திண்டுக்கல்ல, அப்புறம் மயிலாடுதுறையில், அப்புறம் என்னோடய ஆம்பல் இலக்கிய கூடல்னு எங்கள் நண்பர்களோடு சேர்ந்து வச்சுருந்தேன் கடலூரில் ஒரு 3 நாள் நிகழ்வு நடத்தோம். அப்போ தான் முதல் முதல் சங்கர் வந்து பேசினாங்க. இந்த மாதிரி நிறைய இடங்களில் வந்து யவனிகா கவிதைகளை திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே தான் இருக்கும். யவனிகா வந்து கவிதைகள் மட்டும் கொண்டாடப்படக்கூடியது இல்லை, யவனிகாவே தனி மனிதனாகவே ரொம்ப கொண்டாடப்படக்கூடிய மனிதர் தான். 10 ஆண்டுகளாக நான் எந்த இடத்துலையும் ஒரு சின்ன பிசகு கூட யவனிகா குறை சொல், ஒரு கவிஞன் அவனா அவன் எப்படி இருப்பான் அப்படின்னா இப்படி தான் யவனிகா மாதிரி தான் இருப்பாங்க. வேற எந்த பிசுறுமே இருக்காது. அந்த நிறம் மாறியே இருக்காது எப்போவுமே. யவனிகா எப்போவுமே ஒரே மாதிரி தான். அவன் எப்போவுமே கவிஞன் தான், எப்போவுமே கவிதை கொடுத்து எப்போவுமே கவிதைக்காக தன்னை ஒப்படைச்ச ஒரு மனுஷன் தான் யவனிகா. எப்பவுமே ரொம்ப நல்லா இருக்கும். இன்னும் நிறைய நிறைய கவிதைகளை எழுதணும். எல்லாருக்கும் ஒரு முன்மாதிரியாக இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பை எடுத்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. கரிகாலன் திடீர்னு இந்த மாதிரி வேலையெல்லாம் நல்லா பண்ணுவார்.
அந்த மாதிரி அதுவும் அது பொறுப்பு ஒப்படைச்சு வந்து ரொம்ப சில பேர்லாம் பார்க்கவே நமக்கு ரொம்ப மரியாதையாக இருக்கும். ஒரு மனோன்மணி முருகனை வந்து நான் அங்கேருந்து பார்த்துட்டே இருந்தேன். ஆனால் நேரில் சந்திச்சதில் பேசியிருக்கோம். அந்த மாதிரி இவங்கெல்லாம் ஒரு குழுவாக சேர்ந்து இது யவனிகாக்காக ஒரு முன்னெடுப்பு செஞ்சது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. யவனிகாவுக்கு வந்து நிறைய பண்ணணும், அரசே பண்ணணும், உண்மையிலே அரசே பண்ணணும், அது சேர்ந்து அரசாங்கமே பண்ண வேண்டியது தான். யவனிகா கவிதைகள் குறித்து நிறைய இடங்களை பேசினதால் யவனிகாவை பற்றி இவ்வளோதான் சொல்ல வேண்டியதுக்கு மகிழ்ச்சி.
போயிட்டாங்க போயிட்டாங்க.
வாழ்த்துக்கள் யவனிகா.
முடிச்சு ஏதோ கோப்பா முடிச்சிட்டாங்க. நான் சொன்ன.
நன்றி.